உலகின் மூன்றாவது மிகப்பெரிய புத்தாக்க தொழில் சூழல் கொண்ட நாடாக இந்தியா திகழ்வதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். வளர்ந்து வரும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாட்டை பிரதமர் narendramodi இன்று புதுதில்லியில் துவக்கி வைத்தார். பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற தொடக்க விழாவில் தனியார் துறை தலைமையிலான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு சூழல் அமைப்பை வலுப்படுத்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புத்தாக்க திட்டத்தையும் பிரதமர் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நவீன கண்டுபிடிப்புகளுக்கான சூழல் அமைப்பை உருவாக்குவதிலும் ஆராய்ச்சிகளை எளிமையாக்குவதற்கும் மத்திய அரசு அதிக கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசு கடந்த சில ஆண்டுகளாக எடுத்த கொள்கைகள் மற்றும் முடிவுகளின் தாக்கத்தால் இந்தியா புதுமை மையமாக மாறியிருப்பதாக கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் நமது ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான செலவு இரட்டிப்பாகி இருப்பதாகவும் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டுள்ள காப்புரிமைகளின் எண்ணிக்கை பதினேழு மடங்கு அதிகரித்திருப்பதாகவும் தெரிவித்தார். சுத்தமான எரிசக்தி துறையில் புத்தாக்க நிறுவனங்கள் அதிக அளவில் செயல்படுவதாகவும் அவர் கூறினார். இந்தியா தற்போது தொழில்நுட்ப நுகர்வோர் என்ற நிலையிலிருந்து மாறி தொழில்நுட்பம் சார்ந்த முன்னோடி நாடாக திகழ்வதாகவும் அவர் தெரிவித்தார். உலகின் முதல் வெற்றிகரமாக டிஜிட்டல் உள்கட்டமைப்பை கொண்டிருப்பதால் இது சாத்தியமானது என்றும் பிரதமர் கூறினார். உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் காங்கிரஸ் தலைவர்கள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு செல்ல மறுப்பது ஏன் என்று பிரதமர் narendramodi கேள்வி எழுப்பியுள்ளார். இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அதன்படி வரும் ஆறாம் தேதி நடைபெறும் முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலையோடு நிறைவு பெறுகிறது. இதனையொட்டி தேசிய ஜனநாயக கூட்டணி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் சகர்ஷாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் narendramodi, காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதளம் கூட்டணியில் பீகார் மக்களுக்கு எந்தவித பயனும் இல்லை என்று விமர்சனம் செய்தார். உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் காங்கிரஸ் தலைவர்கள் அயோத்திக்கு ஏன் செல்வதில்லை என்று பிரதமர் கேள்வி எழுப்பினார். இதேபோன்று தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கடந்த பதினோரு ஆண்டுகளில் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு மத்திய அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் நாட்டின் இறையாண்மையை சீர்குலைப்பதில் குறிக்கோளுடன் செயல்படுவதாக அமித்ஷா விமர்சனம் செய்தார். இந்தியா பஹ்ரைன் இடையேயான வர்த்தக முதலீடுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்தியா பஹ்ரைன் உயர்மட்ட குழுவின் ஐந்தாவது கூட்டம் தில்லியில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது இந்தியா பஹ்ரைன் இடையேயான நீடித்த உறவுகள் குறித்து அவர் பட்டியலிட்டார். வர்த்தகத்துறையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான முதலீடுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் ஜெய்சங்கர் கூறினார். பாதுகாப்பு, வணிகம், சுகாதாரம், கலை, கலாச்சாரம் ஆகிய துறைகளில் இருநாட்டு மக்களும் நல்ல உறவுகளை பேணி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். முன்னதாக இந்தியா வந்த பஹ்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லாதி பின் ரஷீத் அல் ஷயானியை மத்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் வரவேற்றனர்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் எந்தவித வன்முறையையும் தேர்தல் ஆணையம் பொறுத்துக் கொள்ளாது என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கூறியுள்ளார். கான்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகார் தேர்தல் சட்டம் ஒழுங்கின் கீழ் அமைதியுடன் வெளிப்படைத்தன்மையோடு நடத்தப்படும் என்றார். இந்த தேர்தலில் அனைத்து வாக்காளர்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் பீகார் வாக்காளர்கள் தேர்தலில் ஆர்வத்தோடு பங்கேற்று வாக்குரிமையை பயன்படுத்த முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தேர்தல் அதிகாரிகள், பார்வையாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மாவட்ட எஸ்பிக்கள், தேர்தல் செலவின பார்வையாளர்கள் தயார் நிலையில் இருப்பதாக அவர் கூறினார். ஊழல் குற்றச்சாட்டை மறைக்கும் விதமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை திமுக அரசு எதிர்த்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம் செய்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எஸ் ஐ ஆர் பணி அவசியமானது என்றும் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஆர் கே நகர் இடைத்தேர்தலின் போது போலி வாக்காளர்கள் இருப்பதாக திமுக தான் குற்றம் சாட்டியதாகவும் போலி வாக்காளர்கள் குறித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவும் சுட்டிக்காட்டியிருப்பதாக அவர் கூறினார். நகராட்சி நிர்வாகத்துறையில் வேலைவாய்ப்பு வழங்கியது மற்றும் நெல் கொள்முதல் செய்யப்பட்டதில் ஊழல் நடைபெற்றிருப்பதாக திமுக அரசின் மீது குற்றச்சாட்டுகள் கூறப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். இதனை மறைப்பதற்காக தமிழக மக்களை திசை திருப்பும் நோக்கத்தில் அனைத்துக் கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டியதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் கூறினார். தருமபுரியில் நடைபெற்று வரும் சிப்காட் தொழிற்பேட்டை பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு நடத்தினார். தருமபுரி மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தும் வகையில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் மணி இல்ல திருமண விழாவில் அவர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அப்போது பேசிய முதலமைச்சர், சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை வாக்காளர்களை நீக்கும் தந்திரம் என்று விமர்சனம் செய்தார்.